உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
டிடிடி thalaivarThambiThalaimaiyil இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கிற படம் இந்த பொங்கலுக்கு பொங்கலுக்கு வந்து ஜனநாயகன் அப்படி தள்ளி போனதுனால கொஞ்சம் அப்படியே நின்றுக்கிட்டு இருந்த படங்கள் எல்லாம் அப்படி இந்த பொங்கலுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. ஏறக்குறைய தெரி ரீ ரிலீஸ்லாம் கூட இங்கே தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகல, பெங்களூர்லாம் ரீ ரிலீஸ் ஆகிருக்குது. அது காரணம் என்னென்னா இந்த மாதிரி டிடிடி அப்புறமா வந்து வாவாத்தியாரே, பராசக்தி இந்த படங்களுக்கெல்லாம் ஒரு வழி விடுற மாதிரி தேட்டருக்குள்ளே கூட்டம் வரா மாதிரி ரீ ரிலீஸை கூட தள்ளி வச்சுட்டாங்க. இந்த டிடிடி படம் கூட இந்த மாதம் முப்பதாம் தேதி வர வேண்டிய படம் ஓகே ஒரு பொங்கல் கேப்பில் வந்துடலாம் அப்படின்னு வந்திருக்குது. வந்து குறிப்பாக இந்த படம் வந்து கண்ணன் ரவி தயாரிப்பில் கேஆர்ஜி குரூப்ஸ் தயாரிப்பில் வந்து நிதிஷ் சகாதேவ் இயக்கியிருக்கிறார். இவர் மலையாளத்தில் ஒரு குறும்படம் ஒரு திரைப்படம் எடுத்திருக்காரு. இது திரைப்படமாக இவருக்கு தமிழில் முதல் படம், ரெண்டாவது படம் மொத்தத்தில் டிடிடி thalaivarThambiThalaimaiyil. இது படத்துடைய கதை என்ன அப்படி கதைக்கு முன்னாடி வந்து முக்கியமான ஒரு விஷயம், இந்த படத்தை நடி இந்த இந்த கதையில் நடிக்கிறதுக்கு மம்முட்டி ரொம்ப ஆர்வப்பட்டு இருந்தார். மம்முட்டி கதையெல்லாம் கேட்டார். ஓகே நடிக்கிற மாதிரி இருந்தது. ஏதோ ஒரு காரணங்களால் மம்முட்டி நடிக்க முடியாமல் போச்சு. இதே டைரக்டர் டைரக்ஷனில் அடுத்து ஒரு மம்முட்டி நடிக்க போறாரு. ஓகே இந்த கதை மம்முட்டி நடிக்க வேண்டிய கதை, நாம நடிச்சா என்ன அப்படின்ட்டு ஏறக்குறைய ஜீவா அடம்பிடிச்சு காத்திருந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஓகே இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த படம் தொடங்கும் போது ஒரு எம் ஆர் ராதா வாய்ஸில் ஒரு டைலாக் ஒன்று வருது. வந்து எதுக்கு இந்த டைலாக் அப்படின்பொழுது இந்த படம் முடிய சொல்ல அந்த டைலாக் அதே வாய்ஸில் வரும்பொழுது தேட்டரை கொல்லு சிரிச்சது. அது என்னன்னு நீங்கள் படமாக போய் பார்த்து தெரிஞ்சீங்க. ஓகே இந்த படத்தோடைய கதை என்னப்பா, ஒரு பெரிய பெரிய இதெல்லாம் கதையெல்லாம் கிடையாது. வந்து இளவரசு ஒரு வீட்டுக்காரரு, பக்கத்து வீட்டுக்காரர் தம்பி ராமையா, ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு பெரிய பகை இருக்குது. அதான் பக்கத்து வீட்டு சண்டை ஒன்று இருக்குது. இளவரசு வீட்டு தண்ணி கூட பார்த்தீங்கன்னா அவங்க செடி பக்கம் போயிடக்கூடாத அளவுக்கு வந்து ஒரு பெரு ஒரு ஒரு பெரிய சண்டையே நடந்துக்கிட்டு இருக்கு, ஒரு பெரிய பகையே நடந்துக்கிட்டு இருக்கு. இளவரசு வீட்டில் ஒரு திருமணம், அவங்க மகளுக்கு திருமணம் நடந்துக்கிட்டு இருக்கு. திருமணம் வந்து நாளைக்கு காலையில் பத்தரை மணிக்கு முகூர்த்தம் அப்படின்பொழுது பக்கத்து வீட்டில் இருக்கிற தம்பி ராமையாவுடைய அப்பா ரொம்ப இழுத்துக்கின்னு இருப்பார், அவர் இறந்து போயிடுவார். ஒரு பக்கம் வந்து கல்யாண வீடு, இன்னொரு பக்கம் வந்து இழவு வீடு. இந்த ரெண்டுத்தையும் வச்சு தான் ஒரு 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 லைனை வச்சு ஒரு திரைப்படத்தை ரெண்டு மணி நேரம் எடுத்திருக்காங்க. இதில் ஜீவா யார் அப்படின்பொழுது, ஜீவா அந்த ஊரில் இருக்கிற ஒரு பஞ்சாயத்து தலைவர். எலெக்ஷன் வரப்போது, எலெக்ஷன் வர்றதுனால இந்த ஊர் மக்கள்கிட்ட ஒரு நல்லது கெட்டதெல்லாம் போய் கலந்துக்கணும். அவரை வந்து தலைவர் தம்பின்னு கூப்பிடுறாங்க. அதனால அந்த தலைவர் போய் எல்லா இதுலையும் எடுத்து போட்டுன்னு செய்யணும், எப்படியாவது ஓட்டு வாங்கணும், மறுபடியும் நாம் வந்து இந்த பஞ்சாயத்து தலைவர் ஆகணும் அப்படின்றதுக்காக கல்யாண வீட்டுக்கு போய் வேலை பார்க்குறாரு. இது அதை கட்டு, இதை கட்டு, இதை பண்ணு, அதை பண்ணுன்றாரு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இழவு வீடு விழுந்துருது. இப்போ ரெண்டு பேருக்குமே சண்டை. பத்தரை மணிக்கு காலை பத்தரை மணிக்கு முகூர்த்தம்னா அதே நேரத்தில் நானும் வந்து சவ ஊர்வலத்தை நான் வைப்பேன் அப்படின்றாரு. எப்படிங்க அதுன்ற போது அதெல்லாம் கிடையவே கிடையாது, வச்சு தான் தீருவேன் அப்படின்னு. என்ன ஆச்சு, ஜீவா அந்த பிரச்சனையை தீர்த்தாரா இல்லையா, கல்யாணமும் நடந்ததா, சவ ஊர்வலம் நடந்ததா, இதை வச்சு தாங்க இந்த படம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம். இந்த ரெண்டு மணி நேரத்தை அப்படியே சாதாரணமாக தொடங்குற ஒரு கதை கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படியே பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி ஆகி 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 படம் டேக் ஆஃப் ஆகுது. ஏன்னா படம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு போகிற போக்கில் வர காமெடி அப்படியே போயிட்டே இருக்குது. பெரிய ஆர்டிஸ்ட் யாரும் கிடையாது, ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளம் கிடையாது, லொக்கேஷன் எங்கேயும் போய் இது தெரிய வேண்டியதில்லை. ஒரே ஒரு இடம் வந்து ரெண்டு வீடு, ஒரு வாட்டர் டேங்க்கு, ஒரு சின்ன ஒரு காட்டுப்பகுதி மாதிரி காமிக்கிறாங்க, இவ்வளோதான். இதுக்குள்ளவே அந்த திரைக்கதையை அவ்வளோ நேர்த்தியாக வந்து கொண்டு போகிறாரு நிதிஷ். மிக முக்கியமாக இந்த படத்தில் ஜீவா அந்த கேரக்டரில் நடிக்கிறது ஒத்துக்கிறதுக்கு ஓகே. ஏன்னா ஹீரோவுக்கான ஒரு ஒரு வரைமுறையெல்லாம் ஒன்று இருக்கு இல்லைங்களா? எனக்கு இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், எனக்கு இந்த கதாநாயகி வேணும், அந்த டான்ஸ் வைக்கணும், இந்த குத்துப்பாட்டு இது பண்ணணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. மற்ற கேரக்டருக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்து இவர் வந்து அந்த கேரக்டரோட ஒரு கேரக்டராக, நான் ஹீரோன்னு தனியாக கிடையாது வந்து அப்படி நடிக்கிறதே சூப்பராக இருக்குது. ஒரு க்ளீன் ஷேவில் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் காஸ்டியூம் கூட எதுவும் கிடையாது. வந்து இதே ஒரே ஒயிட் அண்ட் ஒயிட்டில் ரெண்டு வீட்டு பக்கமும் போய் சமாளிக்கிற அந்த விஷயம் இருக்குது இல்லைங்களா, அவ்வளோ யதார்த்தமாக அவ்வளோ நகைச்சுவையாக இருக்குது. ஒரு கல்யாண பொண்ணு, அந்த பொண்ணு காத்துக்கிட்டு இருக்கா, ஒரு நைட்டில் நடக்கிற கதை. இந்த பக்கம் வந்து ஒரு பணத்தை வச்சுக்கிட்டு பெரிய சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு தம்பி ராமையாவுக்கு சாமி ஆடுது. அவருடைய நோக்கம் இந்த கல்யாணத்தை நடத்த விடக்கூடாது, அதுக்கு இந்த சாவு ஒரு காரணமாக வச்சுக்கணுன்ட்டு இளவரசு அந்த பொண்ணோட அப்பா அவர் ஒரு பக்கம் துடிச்சு போகிறாரு. மகளுக்கு ஒரே மகளுக்கு திருமணத்தை பண்ணே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கார். அவருக்கும் ஒரு பக்கம் கோபம் இருக்குது. இதுக்கு இடையில இருதலை கொள்ள எறும்பா ஜீவா மாட்டிக்கிறார். என்ன நடக்குது அப்படின்னு இதில் பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டரை சூப்பராக தேர்ந்தெடுத்துக்கார் டைரக்டர் வந்து. அதில் நடித்த நடிகர் நமக்கு தெரிஞ்ச முகங்கள் சில, தெரியாத முகங்கள் பல. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஜென்சின் திவாகர் அவர் சில படங்கள்லாம் நடிச்சிருக்கு. இந்த படத்துலையும் அப்படி அசால்ட்டாக கலக்கிட்டு போயிட்டே இருக்காரு. அப்புறம் ஜெய்வந்த்னு ஒரு நடிகர் வந்து நீங்கள் விடுதலை டூலாம் பார்த்துருக்கலாம் அவரை. அவரும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு கேரக்டர் கொடுக்குறாங்க, அதுலேயும் அவர் ஸ்கோர் பண்ணிட்டு போகிறார். ஏன்னா எல்லாரும் எல்லா கேரக்டரும் அவங்கவுங்களுக்கான வேலையை வந்து நமக்கு வந்து பச்சக்கன்னு வந்து மனசில் இடம் பிடிக்கிறாங்க. மிக முக்கியமாக வந்து இந்த பொண்ணு திருமணம் பண்ணிக்கிறதுக்காக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருவாங்க, மார்த்தாண்டத்துலேருந்து வருவாங்க. அந்த மார்த்தாண்டத்துலேருந்து அவங்க அந்த வேனில் வரத்து குறிப்பாக அந்த மாப்பிள்ளை வந்து அவருடைய அந்த உடல் மொழி, அவர் பேசுகிற அந்த மேனரிசம், அவர் நடந்துக்கிறது ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காருங்க. வந்து வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. இங்கே ஏரியாவுக்குள்ளே ஒரு கலோபரம் நடந்துகிட்டு இருக்கோம். அவர் பொண்ணுக்கிட்ட பேசி ஃபோனில் பண்ணி பண்ணி நீ நல்லா இருக்கிறியா, இதுவாக இருக்கிறியா, அழகாக இருக்கிறியா இப்படி ஒன்று அந்த பொண்ணு ஒரு கட்டத்தில் விடிச்சு போய் ஒரு ஃபோனில் வந்து ஒரு திட்டு திட்டும் பொழுது வந்து தியேட்டரே சிரிச்சு போது வந்து. இதெல்லாம் மீறி தம்பிராமையா சொல்லவே தேவையில்ல. ஒரு பக்கம் அவர் வந்து கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்காக இருந்தாலும் ஸ்கோர் பண்ணுறாரு வந்து அவருக்கு அவருக்கே உரிய பாணியில். இந்த பக்கம் இளவரசு இளவரசு வந்து படத்துக்கு படம் வந்து அப்படி நெகிழ வைக்கிறது, உருக வைக்கிறது, அழ வைக்கிறது. ஏன்னா இட்லி கடைக்கு பிறகு இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பொண்ணு காணாமல் போச்சு அப்படின்பொழுது ஒரு தகப்பனா எப்படி அவருடைய மனநிலை மாறி போயிடும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காரு. பொண்ணு போகிறது, இது பண்ணுறது, சாப்பாடு வந்து ரெடி ஆகிடுச்சாடான்னு கேட்குறது, வீட்டில் போய் அப்படியே உட்காந்துக்கிறது, ஒரு மாதிரி அந்த நடிப்பை வந்து பிரமாதமாக வெளிப்படுத்தியிருக்காரு. இதெல்லாம் மீறி டெக்னிக்கலாக என்ன நான் சொல்கிறேன்னு வந்து ஒரு என்ன சொல்கிறது வந்து நீங்கள் வந்து ஒரு கண்டென்ட்டை ஸ்ட்ராங்காக எடுத்துக்கிட்டு ஒரு டெக்னிக்கலாக ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணும்பொழுது அந்த படம் வந்து ரசிகர்களுக்கு பிடித்தமான படமாக மாறும். நீங்கள் எடிட்டிங், கேமரா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்து விஷ்ணு விஜய் பிரேமலு படத்துக்கெல்லாம் மியூசிக் பண்ணியிருக்காரு. படத்துடைய ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா என்னென்ன சின்ன சின்ன அந்த மியூசிக் கொடுக்கறது, ஒரு கேரக்டர் ஒரு ஒரு சீன் வரும்பொழுது அதுக்கான பிஜிஎம் கொடுக்கறது, அது மாதிரி ரீ ரெக்கார்டிங்கில் பிரமாதப்படுத்தியிருக்காரு. இதெல்லாம் மீறி நம்ம சொல்கிறோம் பாருங்க, வந்து நமக்கு தெரிஞ்ச ஆர்டிஸ்ட் அப்படின்னா இளவரசு, தம்பி ராமையா, ஜீவா, இன்னும் ரெண்டு மூணு பேர். மற்றவங்க யாரும் தெரியாதப்போ இந்த தண்ணி டேங்க்கில் ஒருத்தர் இருப்பார் வந்து ஒரு வாட்ச்மேனாக, அந்த கேரக்டர் கூட நமக்கு வந்து மனசில் பதிகிற மாதிரி கொண்டு போயிருக்காரு. இதெல்லாம் மாரி இவ்வளோ சின்ன லைனை வச்சுக்கிட்டு எப்படி ரெண்டு மணி நேரம் படமாக எடுக்க முடியும் அப்படின்போது திரைக்கதை திரைக்கதையில் மிக்க ஸ்ட்ராங்காக உட்காந்து நம்ம பண்ணோம்னா அதை கண்டிப்பாக கொண்டு போயிடலாம் அப்படின்னு. ஏன்னா இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜானரில் ஒவ்வொரு படம் வந்திருக்குது. ஒரு காமெடி ஜானரில் ஒரு ஃபேமிலியோடு போய் உட்காந்து பார்க்குற படமாக இந்த வந்து டிடிடி இருக்குது. இதுக்கு ஒரு பெரிய பெரிய செலவு கூட இல்லை வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா வந்து பெரிய மெனக்கட்டுறது, அந்த செட்டு போடுறது, இந்த செட்டு போடுறது, ஆஹா ஓஹோ கிராஃபிக்ஸ் பண்ணுறது. ஏன்னா சமீப கால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி படங்கள்லாம் நிறைய பார்த்தோம் நம்ம வந்து ஆச்சா போச்சான்னு அதெல்லாம் எதுவுமே இல்லை. ரெண்டு வீடு, ஒரு லொக்கேஷனு, ஒரு முக்கியமான ஒரு ஆறு ஏழு கதாபாத்திரங்கள், இதை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு தர ஒரு அருமையான ஒரு படத்தை தரலாம்பா அப்படின்ற அளவுக்கு இந்த டிடிடி படம் இருக்குது. இல்லை குறிப்பாக அந்த கல்யாண பொண்ணு பிரார்த்தனா அருமையாக நடிச்சிருக்கு வந்து ஏற்கனவே படங்களில் பண்ணியிருக்குது. ரொம்ப சட்டில் தான் இருக்குது. நான் திரும்ப சொல்கிறது தான் வந்து எந்த கேரக்டரையும் வீண் போகவே வைக்கல வந்து சும்மா கொஞ்ச நேரம் வந்துட்டு போகிற ஒரு ஒரு கேரக்டர் கூட நமக்கு வந்து மனசில் பதிகிற மாதிரி இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு மலையாள படத்தை தமிழ் வெர்ஷனில் பார்த்த மாதிரியே இருக்குது வந்து. இது இதெல்லாம் மீறி ஜீவாவுக்கும் ஒரு கம்பேக் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாச்சப்பா அப்படின்னு ஜீவாவும் இதில் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி நீங்கள் பிரம்மாண்டம் அது இதுன்னு போகாமல் நம்ம கையில் கிடைச்ச கதையை அதை இன்னும் சிறப்பாக ஒரு திரைக்கதையாக அதை மேக்கிங்கில் அசத்தணும்னா இந்த மாதிரியான படங்களை எடுக்கலாங்க அப்படின்ற thalaivar thambi thalaimaiyil இந்த படத்தை அதுவும் இந்த பொங்கலுக்கு தாராளமாக குடும்பத்தோடு போய் பார்த்துன்னு வரலாம். சரி, மைனஸே இல்லையா ராஜா அப்படின்னா இருக்குது வந்து கிளைமேக்ஸ் வந்து நிறைய பேருக்கு படம் பார்த்த நிறைய பேருக்கு ஏன் இந்த மாதிரியான ஒரு கிளைமேக்ஸ் வச்சுருக்காங்க, வேறு மாதிரி வச்சுருக்கலாமே அப்படின்னு தோணுது. எனக்கும் தோணி இருந்தது. ஓகே, அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய இதுவாக இல்லை. என்ன நம்ம எதிர்பார்த்த கிளைமேக்ஸை வச்சிருந்தாலே இது ஓகே ஆயிருக்குமே அப்படின்ற ஒரு சின்னது தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா படம் அப்படியே போயிட்டு இருக்கு. சின்ன சின்ன இடங்கள்ல லேக் அடிக்குது, வந்து கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல லேக் அடிக்குது. அந்த லேகெல்லாம் சப்போர்ட்டிங் கேரக்டர் வந்து கொஞ்சம் சரி பண்ணிருக்கு. குறிப்பாக வந்து சப்போர்ட்டிங் கேரக்டர் நிறைய இருக்குது. ஸ்பாட்லேயே அடிக்கிற அந்த ஜோக்கு, ஸ்பாட்லேயே அடிக்கிற வந்து அந்த காமெடி, இதெல்லாம் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்குது. இது இதையெல்லாம் மீறி இந்த படம் ஒரு நம்பிக்கை எது கொடுக்குது அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கிற அந்த சரக்கை வச்சு ஒரு திறமையான ஒரு படத்தை அருமையாக எடுக்க முடியும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமாக thalaivar thambi thalaimaiyil படம் டிடிடி ஒர்க் அவுட் ஆகிருக்குது. இந்த பொங்கலுக்கு போய் ஃபேமிலியோடு பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.